அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன,
வணக்கம்பா, என் பேர் பாண்டி சுப்பிரமணியன். நான் வட வடசென்னை மாவட்டத்தில் வந்து தொழிற்சங்க பேரவையில் மாவட்ட துணைத் தலைவராக இருக்கிறேன்.
என்ன பொறுப்பில் இருக்கீங்க? சரிண்ணா, இப்போ என்னோட முதல் கேள்வி என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் வந்து அமைச்சரை வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலேருந்து வெளியே வந்து ரெண்டாவது நாளே இந்த மாற்றம் நடந்திருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது மாற்றம்னு சொல்கிறத விட இது இது மாற்றம்னு சொல்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மிகப்பெரிய புரட்சி அரசியல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் செக்கிழுத்த செம்மல், அதனால் வந்தவொடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவியை கொடுத்துட்டாங்க தூக்கி. வேற என்ன பண்ணுறது? இன்றைக்கி வந்து உழைக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து உதாசீனப்படுத்திட்டு ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு பத்து ரூபா பாட்டிலுக்கு அதிகமாக வாங்கினவங்களுக்கெல்லாம் வந்தவொடனே அமைச்சர் பதவியை கொடுத்துட்றாங்க. அது வேறு வழியே இல்லை, அவருக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து அடுத்து கரூர் பக்கம் போகணும், அதுக்காக அவருக்கு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்து தானே ஆகணும். அதனால தான் அந்த அமைச்சர் பதவி உடனடியாக கொடுத்துருக்குறாங்க.
இல்லை அவரை தியாகின்னு தானே சொல்லியிருக்காங்க.
ஆமாப்பா, பத்தாயிரம் ஒரு ஒரு கோட்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்கி அந்த பத்து ரூபாயில எட்டு ரூபா தலைமைக்கு கொடுத்துட்டு ரெண்டு ரூபா அவர் எடுத்துக்கிறாருன்னா அவர் தியாகி தானேப்பா. அதனால தான் அவருக்கு தியாகி பட்டம் கொடுத்துருக்குறாங்க.
சரிண்ணா, இப்போ நடத்த கேள்வி என்னென்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து?
ஐயா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பேரவையின் சார்பில் வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் வந்து துணை முதல்வர் ஆகிட்டீங்க. நீங்கள் வந்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இளம் விதவைகள்லாம் இனிமேல் குறைஞ்சிருவாங்க, மத ஆலைகள் மூடப்படும், கள்ள சாராயம் ஒழிக்கப்படும். இதெல்லாம் நாங்கள் வந்து காலங்காலமாக உங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் வந்து கேட்டு கேட்டு ஏமாந்த ஒரு தமிழ் கூட்டம். ஆனால் நீங்கள் திராவிட கூட்டமாக இருக்கிறீங்க. தமிழ் கூட்டம்லாம் இனிமேல் வந்து கண்ணு முழிச்சுக்கிறோம், அதை மறந்துடாதீங்க. நீங்கள் துணை முதல்வர் ஆகிட்டீங்க. நீங்கள் துணை முதல்வர் ஆனதுக்கு பிறகு குறைஞ்சது ஒரு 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 பத்து ஒயின் ஷாப்பையாவது நீங்கள் வந்து மூடி காட்டுங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
இப்போ நீங்கள் அவர் வந்து எல்லாம் பண்ணிடுவார் அப்படின்றீங்க. இதை பார்த்தா வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரியே இருக்கு.
இதை நான் நேரடியாகவே சொல்கிறேன். நான் வந்து வஞ்ச புகழ்ச்சின்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? இதை நான் நேரடியாகவே அவரை நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் வந்ததுக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்கும் சொல்லுங்கள். அன்னைக்கு ஐயா முதல்வர் உங்கள் அப்பா சொல்கிறாரு, இந்த பருவமழை வந்து மூணு நாளில் வந்து ஒரே மாதிரி பெய்யுவா, அதிக அளவுக்கு பெய்யுதுன்னு சொல்கிறாரு. இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, இயற்கை வந்து அந்த மாதிரி பண்ணுதுன்னு சொல்கிறாரு. மழைநீர் வடிகால கூட இது வரைக்கும் நீங்கள் சரியாக செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு முதல்வராலே செய்ய முடியல, துணை முதல்வராக வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் சேப்பாக்க சேகுவாரா வேற, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு நாங்களும் காத்திருந்து பார்க்குறோம். அதுதான் நான் நேரடியாகவே சொல்லிட்டேன். இதில் வஞ்ச புகழ்ச்சிக்கெல்லாம் வேலையே இல்லை, நேரடியாகவே சொல்கிறோம்.
என்னென்னா இப்போ வந்து அது அவ்வளோ பெரிய கட்சி, ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, ஒரு துணை துணை முதலமைச்சராக வந்து யாரை பொறுப்பேற்கணும்னு அவங்களுக்கு தெரியாதுங்களா?
ஐயா, அது ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சின்னு நீங்களே சொல்கிறீங்க.
ஆண்டாண்ட காலமாக அதை அடிமை அடிமைத்தனம் வாய்ந்த கட்சின்றதை வந்து இப்போ வந்து கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க திரும்பவும். ஏன்னா அவர் ஐயா கலைஞர் இருந்தார், கலைஞருக்கு அப்புறம் ஐயா மு க ஸ்டாலின் வந்தார், மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்றைக்கி அவர் புள்ள உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறாரு. உதயநிதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய புள்ள இன்பநிதியும் வருவாருன்னு சொல்லி அந்த கட்சியில் இருக்கிறவங்க நாங்கள் வந்து அடிமையாகவே இருந்துட்டு போகிறோம், எங்களுக்கு ஏற்ற கட்சி இதுதான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து குடும்ப அரசியலை தவிர வேற என்னத்தை குறிக்குது?
சரிண்ணா, நன்றி, வணக்கம்ண்ணா. பார்ப்போம்.
நன்றி.